பட்டா வழங்கிடு.
நிரந்தரமாக பட்டா வழங்கிடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
நமது புளியங்குடி நகரத்திலே சுமார் 35 வருடங்களாக குடியிருந்து வரும் இந்திரா காலனி குடியிருப்பு வாசிகளுக்கு நிரந்தர பட்டா வழங்க வேண்டும் என்று நம்மெல்லாம் அனைவரும் சேர்ந்து அந்த மக்களுக்கு பட்டா பெற்றுத்தர வேண்டும் என்ற உயர் நோக்கோடு விஸ்வ இந்து பரிஷத் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு நியாயமான ஒரு ஆதி திராவிட மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரசிடம் பல முறை மனுக்கள் செய்தும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சென்ற மாதம் அந்த பகுதி மக்களை அழைத்து சென்று விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக மனுக்கள் அளிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதிமொழி கூறினார்கள். ஆனால் இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு மனமில்லை. அதற்கு காரணம் பணமில்லை இந்த மக்களிடம் என்பதற்காக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மனமில்லை என்று நாங்கள் அவர்களுடைய குற்றம் சாட்டுகிறோம். ஏன் இந்த மக்கள் குடியிருப்பதற்கு அவர்கள் 35 வருடங்களாக குடியிருக்கக்கூடிய பகுதியிலே அவர்களுக்கு அந்த பட்டா வழங்குவதனால் இந்த வருவாய்த்துறைக்கு என்ன கஷ்டம்? எத்தனையோ அறநிலைத்துறை நிலங்களிலே பெரிய பெரிய மாபியாக்கள் 100 ஏக்கர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
பட்டா வழங்காத தமிழக அரசு.
பட்டா வழங்காத தமிழக அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
பட்டா வழங்காத தமிழக அரசு.
பட்டா வழங்காத தமிழக அரசை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நிரந்தரமாக குடியிருந்து வரும்.
நிரந்தரமாக
உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு, இந்த பட்டா வழங்க இல்லை என்றால் அடுத்த கட்டமாக வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் அலுவலகத்தை முற்றுகை செய்யப்படும் இந்த இந்திரா காலனி மக்களோடு சேர்ந்து என்பதையும் வன்மையாக கண்டித்து அவருக்கு வழங்க வேண்டும் என்பது கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாரியப்பன்ஜி அவர்கள் கண்டன உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அன்னையை வணங்கி இந்த மாலை நேரத்தில் நமது நகர் விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக பகுதிக்கு பட்டா கேட்கலாம். 30 வருஷமா 35 வருஷமா குடியிருக்காங்க ஏழை எளிய மக்கள். அவங்களுக்கு அந்த பட்டா கொடுக்கறதுக்கு இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளும், அதாவது அதிகாரிகளை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவங்க இந்த பங்கு கேட்கான். மேல இருக்க மந்திரி வரைக்கும், முதல் மந்திரி வரைக்கும் பங்கு கேட்கான். அவங்க என்னவாங்க, இங்க பகிரங்கமா இருவாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டேன், நீ எங்க வேணாலும் போய் சொல்லுங்க. ஒரு பட்டா வழங்குறதுக்கு ஒரு 1000 ரூபாய் கேட்கலாம் ஐயா, ஒரு 2000 ரூபாய் கேட்கலாம், 5000 ரூபாய் கேட்கலாம், கொடுத்துருவான். அந்த இடத்தோட கிரயத்தை கேட்கான், 50,000 ரூபாய் கேட்கான் பட்டா வழங்குறதுக்கு. பகிரங்கமா சொல்லுவேன், நம்ம இடத்தை பட்டா வாங்குறதுக்கு இதுக்கு தானே அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து விட்டுருக்கோம். நமக்கு ஒரு சலுகை பண்ணணுங்கிறதுக்காக தானே ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து விடுறோம். நீ எங்களுக்கு ஏன் பட்டா வழங்க மாட்டேங்க? இந்த சாமானிய மக்களுக்கு இந்த ஆஸ்பத்திரியில, நம்ம அரசாங்க ஆஸ்பத்திரியில போய் பார்த்தோம்னா டாக்டர் கிடையாது. 2 டாக்டர் இருக்காங்க. ஒரு டாக்டர் பிரேத பரிசோதனைக்கு போயிருந்தாரு, ஒரு டாக்டர் அவசர கேஸ் பார்க்க போயிருந்தாரு. ஓபி ஒரு நாளைக்கு 600 ஓபி வருமா, 600 பேர் போய் இந்த ஆஸ்பத்திரியை பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. 40 பேர் 30 பேர் வரிசையில் நின்றுதான் போக வேண்டியது இருக்கு. அதே மாதிரி ஊசி போடுறதுக்கு, ஆண்களுக்கு ஊசி போடுற இடம், பெண்களுக்கு ஊசி போடுற.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
வணக்கம். இந்த நாங்க வந்து புளியங்குடி பகுதியில இந்திரா காலனியில வந்து நாங்க குடியிருந்து வருகிறோம். அங்க வந்து 35 36 வருஷம் ஆச்சு நாங்க வந்து இருக்கிறது. எங்களுக்கு வந்து இதுவரை எந்த விதமான இதுவுமே கிடையாது அந்த இடத்துல. நாங்க வந்து பல முறை போராட்டம் பண்ணிட்டோம். நாங்க அண்ணன்ட்ட வர்றதுக்கு முன்னாடி, விஸ்வ இந்து பரிஷத்துட்ட வர்றதுக்கு முன்னாடியும் நாங்க வந்து அதுல வந்து நாங்க மனு கொடுத்துருக்கிறோம். ஆல்ரெடி கலெக்டர்ட்டையும் மனு கொடுத்துருக்கிறோம். விவோ ஆபீஸ், தாலுகா ஆபீஸ், நம்ம ஆதி திராவிடர் பொது அமைப்பு அங்க எல்லா பக்கமும் கொடுத்துருக்கிறோம். ஆனா எங்களோட மனுவை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ளல, வாங்கவும் மறுத்தாங்க. கை நீட்டி வாங்குறதுக்கு, இந்த மனுவை வாங்குறதுக்கு அவங்க மறுக்கப்பட்டாங்க. நாங்க அப்படி என்ன அவங்களுக்கு கொடுமை பண்ணோம்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த பகுதியில வந்து நாங்களும் குடியிருந்து வரோம் அப்படிங்கறத வந்துதான் எங்களுக்கு இருக்க ஒழிஞ்சு எங்களுக்கான உரிமைகள் வந்து இந்த இடத்துல கிடைக்கல. நாங்க அவங்கள்ட்ட என்ன கேட்டோம், நாங்க குடியிருந்த வர பகுதிக்கு இத்தனை வருஷமா நாங்க குடியிருக்கோம், எங்களுக்கு வந்து பட்டாவா மாத்தி கொடுங்க, எங்க பேர்ல மாத்தி கொடுங்க நாளைக்கு எங்களுக்கு ஒரு தண்ணி தீர்வை கட்ட சொல்றாங்க, ஒரு வீட்டு தீர்வையோ ஏதோ கெட்ட சொன்னாலும் நாங்க அடுத்தவங்க பேர்ல எத்தனை வருஷமா நாங்க கட்டிட்டு இருக்கிறது, எங்க பேர்ல மாத்தி கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கறோம். அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து எடுத்து தர மாட்டேங்கிறாங்க. இந்த பதில வந்து எங்களுக்கு நாங்க முன்னாடி வந்து செஞ்சு தரோம் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. 2018-19 வந்து எங்களுக்கு வந்து பட்டா மாத்தி தரோம் அப்படின்னு சொல்லி வந்து எழுதிட்டு போனாங்க. விவோ ஆபீஸ்ல இருந்து வந்து எழுதிட்டு போனாங்க. ஆனா எழுதிட்டு போனப்ப கேட்டதுக்கு பட்டா வந்து மாறி உங்க பேருக்கே வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதுவரை எந்த இதுவுமே மாற கிடையாது. அதாவது வீடு கட்டி இருக்கிறதும் கூட புறம்போக்கு மனை அப்படின்னு தான் காமிச்சிருக்கிறாங்களே ஒழிஞ்சு எங்களுக்கான உரிமைகள் வந்து எங்க பேர்ல மாற கிடையாது. எங்களுக்கு அதை மாத்தி கொடுங்க. எங்களுக்கு நாளைக்கே ஒரு தண்ணி பில்லோ வீட்டு தீர்வையோ கரண்ட் பில்லோ இழுக்கணும் அப்படின்னா எந்த விதமான வசதியுமே அங்க கிடையாது. நீங்க எங்க பேர்ல மாத்தி கொடுத்தாதான் நாங்க வந்து முழுமையாக இதுல இறங்கி எதுனாலும் நாங்க செய்வோம். இல்ல அப்படின்னா மக்களுக்கு எங்களுக்கு எந்த இதுவுமே காலனி பகுதி மக்களுக்கு ஆதிதிராவிட மக்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே வேண்டாம். உங்களோட உரிமைகள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்க ஓட்டு உரிமையோ, எங்களுக்கு ஓட்டு உரிமை தேவை கிடையாது. ஓட்டு உரிமையோ ஆதார் கார்டோ எங்களுக்கு வந்து வேண்டாம். நாங்க அடுத்த வட்ட நடவடிக்கை எங்களுக்கு வந்து இதை நீங்க முடிச்சு தரல, பட்டா எங்க பேர்ல மாத்தி தரல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்க வந்து தாலுகா ஆபீஸுக்கு போய் எங்களோட உரிமைகளை அவங்களுக்கு கொடுத்துறோம். நாங்க எங்களுக்கு உரிமைகளை வேண்டாம். எங்களுக்கு இதே இல்லை அப்படிங்கிறப்ப அது மட்டும் எங்களுக்கு தேவை கிடையாது. அது இருந்தா இது இருந்தா தானே அதே அடிப்படை வசதிகள் தேவை இருந்தா தானே அடுத்தது வேணும். இதே இல்லை அப்படிங்கிறப்ப அந்த இது எங்களுக்கு எதுக்கு? அதனால எங்களுக்கு அரசாங்கம் வந்து செய்யணும். விவோ ஆபீஸ்லயும் நாங்க தகவலை வந்து சொல்லிட்டோம். அவங்களும் கேட்டுட்டு பதில் சொல்றேன்னு சொன்னாங்க. இதுவரை எங்களுக்கு பதில் சொல்ல கிடையாது. விவோ ஆபீஸ்ல உள்ளவங்களையும் நாங்க கண்டிக்கிறோம். எங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து இந்த விவோ ஆபீஸோ நகராட்சியோ இது, ஆனா நகராட்சின்னு சொல்றாங்க. நகராட்சியில வந்து எங்களுக்கான உரிமைகள் எந்த இதுவுமே புளியங்குடிக்கு கிடையாது. புளியங்குடி மக்களுக்கு நகராட்சினா என்ன, முதல்ல நகராட்சினா எப்படி இருக்கும் அரசாங்கங்களுக்கு தெரியுமா? மாநகராட்சி எப்படி இருக்கும், அரசாங்கம் எப்படி இருக்கும், கிராமங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து இந்த மக்களுக்கு வந்து எங்களுக்கு தெரியும். ஆனா அரசாங்கத்துக்கு தெரியுதா என்னன்னு எங்களுக்கு தெரியல இதுவரை. அந்த அரசாங்கத்துக்கு முதல்ல எந்த ஊரு நகராட்சியோ மாநகராட்சியோ கிராமங்களோ அதோட அடிப்படை வசதிகள் என்னவோ அது எல்லாத்துக்கும் செஞ்சு தரணும்னு தான் நான் கேட்டுக்குவேன். பொதுவா எங்களுக்கு பட்டாவை முதல்ல மாத்தி கொடுக்க சொல்லி நான் ரொம்ப முற்றுகையிட்டு போராடுறோம். இந்த முற்றுகை இதோட முடிய போறது கிடையாது. எங்களுக்கு பட்டா வழங்கவில்லை அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை விவோ ஆபீஸில் தென்காசியில் நடக்கும், கலெக்டர் ஆபீஸ்ல நடக்கும். மறுபடியும் நகராட்சியும் முற்றுகையிட்டு நாங்க வந்து போராடுவோம். எங்களுக்கு என்னைக்கு பட்டா கொடுக்குறீங்களோ அது வரை போராட்டம் நடக்கும். இல்ல அப்படின்னா உங்க உரிமைகளை நீங்க பெற்றுக்கோங்க, எங்களுக்கு தேவையில்லை. வணக்கம்.
நம்ம கோரிக்கையை வந்து நிறைய தடவை அந்த மக்கள் வந்து அரசு அதிகாரிகள்ட்டையும் மக்கள் பிரிவுகிட்டையும் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நெடுங்காலமா அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றவே படல. அவங்களும் ஆர்ப்பாட்டம் எல்லா இடத்துலயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த எந்த அதிகாரியும் இதை பத்தி செய்தி சாய்க்கல. அவங்களுக்கு அடிப்படை உரிமை அந்த பட்டா இல்லைன்னா அவங்க எந்த விதமான ஒரு அடுத்த நடவடிக்கையுமே அந்த இடத்துல அவங்களால மக்களால் அதுக்கு போக முடியாது. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த பட்டா இருந்தா தான் ஒரு லோன் வாங்கலாம். அந்த இடத்துல வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுமே விவசாயத்தை கூலியா நம்பி வாழக்கூடிய மக்கள் தான். அவங்ககிட்ட பெரிய அளவுல பணம் வந்து இருக்காது வீடு சொந்தமா கட்டிக்கிறதுக்கு. அரசாங்க வீடு வாங்கினா கூட அவங்களுக்கு பட்டா வேணும். அவங்க பேர்ல பட்டா இருந்தா தான் அரசாங்கம் வழங்கக்கூடிய வீட்டு வசதிகளை பெற முடியும், தண்ணி வரி கட்ட முடியும். எதுவுமே பட்டா இல்லைன்னா எந்த அடிப்படை வேலையுமே அங்க நடக்காது. இதை வந்து இந்த அரசு அதிகாரிகள் வந்து 35 வருஷமா ஒரு இருக்கவங்களுக்கு இந்த பட்டா வாங்குறதுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் பிறம்போக்கு குளத்துல ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கவங்களுக்கு பட்டா கொடுக்காங்க, நீர்நிலையை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க. புளியங்குடியில எவ்வளவோ இடம் இருக்கு, நாங்க அதுக்கு மனு கொடுத்துருக்கோம். நாங்க சர்வே நம்பரை கூட உங்களுக்கு நாங்க நாளைக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுதோம். இந்த அரசு அதிகாரிகள் அவங்களுக்கு எப்படி நீங்க பட்டா கொடுத்தீங்க? கோயில் நிலம் இதே புளியங்குடி பகுதியில நூற்றுக்கணக்கான ஏக்கர் கோயில் நிலத்தை பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இதே அதிகாரி தான், வருவாய்த்துறை கண்ட்ரோல் தானே அது இருக்கு. இதே அதிகாரி தான் பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. அனைத்துமே எங்களுக்கு தெரியும். அதை நாங்க அப்பப்ப மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதை நாங்க உங்கள் மேல கண்டிப்பாக அவ்வளவு அவ்வளவு மக்கள் எல்லாம் கோபத்துல இருக்காங்க.
48ல சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு 48ல முதல்ல யூடிஆருக்கு வாரான். யூடிஆருக்கு வந்து 55ல முடிக்கான். 55 பிறகு அது அரசு புறம்போக்கில் தான் இருக்கு. இப்ப இருக்க ஆட்சியாளர்கள் எங்க அரசாங்கத்தினால கொடுத்தது, எங்க வெண்ணையில கொடுத்தது, உங்க அப்பனால கொடுத்தான். அந்த காலத்திலே அரசர் காலத்திலே உள்ள சொத்துதான் இது. நீ என்னடா கொடுத்த? எங்க உட்கார்ந்துருக்க ஒரு டைரியே நிறைஞ்சு போச்சியா. ஒரு விவோட்ட கேட்டா எனக்கு தெரியாது, நான் இப்பதான் வந்திருக்கேன். ஆர்ஐட்ட கேட்டா எனக்கு தெரியாது, நான் இப்பதான் வந்திருக்கேன். நீங்க என்னத்தை தான் அங்க புடுங்கிறதுக்கு இருக்காங்கன்னு தான் எந்த பேரும் தெரியல. ஏன்னா எட்டு பேர்ட்ட அந்த எஸ்ஐ இருக்காரு. கேட்டதுக்கு பிறகு சொல்றாரு, சரியான கேஸ் சார் இது. இந்த மாதிரி ஒரு கேஸை நான் பார்க்கவே இல்லை என் வாழ்க்கையில, என் சர்வீஸ்ல இப்படி ஒரு சம்பவம் இருந்தா நான் ரொம்ப படிச்சுக்கிடுவோம் சார் அப்படிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகாரிகளுடைய மெத்தன போக்குல அவனுக்கு தெரியாம அதிகாரியா இருக்கான். சரியா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்க, இந்த அரசாங்கம் கொடுத்த இடம், அரசாங்கம் கொடுத்த இடம் சொல்றாங்க, அதுக்கு எந்த பேரை கொடுத்தான்? ஏன்னா ஆண்டா நம்மளுடைய அரசர்கள் காலத்துல இருந்த இடம்டா. அரசர் காலத்திலே பட்டயம் போட்டு வச்சிருக்காங்கடா. அரசர் காலத்துக்கு பிறகு 1802ல பிரிட்டிஷ்காரன் உள்ள வந்ததுக்கு பிறகு பட்டயத்துல என்ன இருக்கோ அதைத்தான் அவன் மாத்தி எழுதுனான். மாத்தி எழுதுனதுக்கு பிறகு 1865ல சர்வே பண்ணான். முதல் சர்வே இந்திய நாட்டுடைய சர்வே 1865ல பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு பிறகுதான் சர்வே பண்ணான். அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி அவ உழுதான்.